வணக்கம். பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன அப்படின்னா, அரஞ்சான் கொடி இடுப்பில் போடுவோம்ல, இடுப்பு கொடி, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பெண்கள் அணியலாமான்னு கேட்குறாங்க. சில சாஸ்திரங்களில் வந்து பெண்கள் அணியலான்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண் வந்து ருதுவார வரைக்கும் அணிஞ்சிக்கலான்றாங்க. ஆனால் வந்து இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சடங்காகவே பண்ணுவாங்க. குழந்தைங்க பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, பெண் குழந்தையா இருந்தால் அம்மா வீட்டில் அந்த அரஞ்சான் கொடி போடுவாங்க. அது வந்து எப்படி இருக்கும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து பட்டையாக போடக்கூடாது, நல்லா சலங்கை வச்சு போடணும். அதுவும் இல்லாமல் நான் வந்து சென்னையில் நிறைய பார்த்துருக்கேன், சலங்கை வச்சு ஒரு பில்லை மாதிரி போடுவாங்க. அது கண்டிப்பாக போட்டிருக்கணும். அது அந்த அரஞ்சான் சலங்கையை போட்டு பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆற வரைக்கும் போடணுங்க. அது ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்காங்க. ஆண்களுக்கு என்ன அப்படின்னா, ஆண்கள் வந்து கயிறு மாதிரி போட்டிருப்பாங்க, பட்டையாக வரும் பாருங்கள் வெள்ளியில், அது ரொம்ப நல்லது. இல்லை அது போடுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கயிறாவது கண்டிப்பாக ஆண்கள் இடுப்பில் கட்டியிருக்கணுங்க. ஏன் கேட்டிங்க அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து ரெண்டு பாகமாக பிரிக்க, அரை அப்படின்னாலே பாதின்னு அர்த்தம். நம்ம வந்து தொப்புளுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் அசுத்தமான உடம்புங்க. தொப்புளுக்கு மேலே தான் வந்து நமக்கு சுத்தமான உடம்பு. அதுக்கு வந்து ஆண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கயிறு கட்டி இருக்கணும். அதாவது அவங்க குடும்ப வழக்கப்படி கட்டுவாங்க. சிலர் வந்து சிகப்பு கயிறு கட்டுவாங்க, சிலர் பச்சையில் கட்டுவாங்க, சிலர் கருப்பில் கட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் அஸ்ட்ராலஜர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை சுத்துன்னு ஒரு கணக்கு இருக்குங்க. அந்த ராசிக்கு அவங்களுடைய நம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த கலரும் சூஸ் பண்ணுவாங்க, அந்த கயிறோடைய சுத்தும் இருக்குது. அது இல்லாமல் இந்த முடிச்சு கணக்கும் இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு 21 முடிச்சு, 11 முடிச்சுன்னு சிலர் வந்து போட்டு இடுப்பில் கட்டுவாங்க. அது கட்டுறதுனால வந்து நிறைய நன்மைகள்ங்க. என்ன அப்படின்னா, முன்னாலெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண் குழந்தைங்களுக்கு அந்த இடுப்பில் கயிறு கட்டியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து தொட்டில் குழந்தை படுத்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தொட்டிலோடைய அந்த கம்பில் ஒரு கயிறை கட்டி அப்படியே ஆட்டுவோம் தெரியுமா? அதே மாதிரி ஆம்பளை குழந்தைங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடுப்பில் அந்த கயிறில் ஒரு கயிறை கட்டி கட்டி வச்சுருவாங்க. ஏன்னா இது ஓடாமல் கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனோடனே அந்த ஆற்று பகுதியிலலாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரஞ்சான் கொடியில் ஒரு துண்டையே ஏதோ கட்டிட்டு தான் குழந்தைய குளிக்க விடுவாங்க. ஏன்னா அது எங்கேயா தள்ளி போயிடக்கூடாது பார்த்திங்களா, அதை அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிறதுக்காகவும் அந்த அரஞ்சான் கொடி யூஸ் ஆச்சு.
அதுவும் இல்லாமல் இப்போ வந்து குழந்தை வந்து வெயிட் ஏறிட்டுனா நம்மளுக்கு எப்படி தெரியும்? முன்னாலெல்லாம் அந்த வெயிட்டெல்லாம் பார்க்குறதுக்கு தெரியும், நம்ம மிஷினெல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த அரஞ்சான் கொடி போட்டு அதை அவுக்கும்போது ஒரு சுற்று ரெண்டு சுற்றுன்னு கணக்கு இருக்கும் பாருங்கள். அப்போ ஐயோ குழந்தை குண்டாயிடுச்சு அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை மெலிஞ்சு போயிருந்தாலும் அந்த அரஞ்சான் கொடி தான் அவங்களுக்கு கணக்கு. மெலிஞ்சிருந்தால் நம்ம குழந்தை மெலிஞ்சிருக்கு, ஏதோ உடம்புக்கு சரியில்லை அப்படின்றதையும் கணக்கு பண்ணுவாங்க. அதே சமயம் வந்து சாஸ்திர ரீதியாக என்ன சொல்கிறாங்க ஆண்களுக்கு அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு இடுப்பில் ஒரு கயிறோ இல்லை அரஞ்சானோ கட்டியிருக்கணுன்றாங்க. அப்படி இல்லைன்னா அற நிர்வாணம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்களாம். அதுவும் இல்லாமல் இந்த ஆண்மை தன்மையை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுமாங்க. அதுக்கும் சில அஸ்ட்ராலஜர்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்தந்த ராசிக்காரங்க இப்படி பண்ணணும், இவங்களுக்கு தாரை ரெண்டுன்னு இருந்தால் இந்த அரஞ்சான் கொடியை போட்டால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்வாங்க. அதுவும் இல்லாமல் அந்த அரஞ்சான் கொடி போடுறதுனால விந்து கட்டித்தன்மைப்படுன்றதும் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் ஆண்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரினா கயிறு என்னென்ன கலர்னு உங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்கிறாரோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே சமயம் சுற்றும் அந்த மாதிரி சுற்றி போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம முதுகு தண்டுவடம் இருக்குது பார்த்திங்களா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுமாங்க. அந்த இடுப்பில் அந்த கயிறு கட்டும்போது என்ன ஆகும்னா அந்த இரணியான்றது சீக்கிரமாக வராது. நம்ம வயிற்றுக்கும் இடுப்புக்கும் கீழே வந்து அந்த சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படியே இறங்கிக்கிட்டே வருமா. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெல்லிசாக நம்ம ஒரு கயிறு கட்டியிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு முதுகு வலியும் சீக்கிரம் வராது, இந்த இரணியா பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்றாங்க. நிறைய நன்மைகள் அரஞ்சான் கொடி கட்டுறதுனால நடக்கும்னு சொல்கிறாங்க. பெண்கள் வந்து என்னென்னா நீங்கள் நிறைய அணிகலன்கள் அணிஞ்சிக்கிறீங்க, கம்மல், மோதிரம், செயின் அந்த மாதிரிலாம் போடுறீங்கல்ல, அதுவே போதும். நீங்கள் அரஞ்சான் கொடி வந்து பெண் வந்து ருதுவார வரைக்கும் போட்டுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு போட வேண்டாம். நீங்கள் மெட்டிலாம் போடும்போது உங்களுக்கு கர்ப்பப்பை வந்து பலம் பெறும். அதனால் நீங்கள் அரஞ்சான் கொடியில் உங்களோட கவனத்தை செலுத்த வேண்டாம். ஆண்கள் வந்து கண்டிப்பாக போடணும். அதே சமயம் வந்து இந்த இடுப்பு தண்டுவடத்தில் வந்து சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதனால் வந்து இந்த வெள்ளி நம்ம போடும்போது அங்கே சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் வர்றதுனால உங்களோட உடம்பும் சமநிலை பெறுமா. அந்த இடம் வந்து எப்போதுமே சூடாக இருக்குமாங்க. உங்களுக்கு தொப்புளுக்கு கீழே இருக்கிற பகுதியெல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இந்த ஒரு கயிறுன்னு ஒன்று கட்டும்போது உங்களுக்கு வந்து அது வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சூடு வந்து சமநிலைப்படுத்தப்படுதான் இந்த அரஞ்சான் கொடிக்கு போடுறதுனால. வசதி இல்லாதவங்க கயிறு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் உடம்பு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.